அக்கா, உங்க அம்மா கிட்ட காசு இருந்தா வாங்கின்னு வாக்கா, நம்ம ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிடலாம். அப்படியா? ஸ்நாக்ஸ் வாங்க காசு வேணுமா? எவ்வளோ வேணும்? அக்கா, ஆயா கடையில் வடை சுடுறாங்க அக்கா, உளுந்து வடை. அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும்க்கா. நம்ம போய் ஒன்று ஒரு ரூபாக்கா, ரெண்டு ரூபா வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிடலாம் அக்கா. அப்படியா? சரி, நான் வாங்கிட்டு வரேன், இங்கேயே உக்காந்துட்டு இரு. நான் அம்மா கிட்ட போய் ரெண்டு ரூபா வாங்கிட்டு வரேன். எங்கேயும் போயிடாது சரியா? இங்கே இரு. சரிக்கா. அம்மா எங்கம்மா இருக்கீங்க? எங்கம்மா இருக்கீங்க? ஏன் ரோசிமா? அம்மா, ஆயா கடையில் வடை சுடுறாங்கம்மா. ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா நானும் பக்கத்து வீட்டு பாப்பாவும் வாங்கி சாப்பிட்டு வந்துடுறாம்மா. அப்படியா? இருமா, நான் பீரோவில் இருக்கு, ரெண்டு ரூபாய் எடுத்து கொடுக்குறேன் சரியா? சரிம்மா. இதாம்மா ரெண்டு ரூபா. சீக்கிரமாக கடைக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க சரியா? சரிம்மா, சீக்கிரமாக வந்துடுறோம்.
பாப்பா, அம்மா ரெண்டு ரூபா கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். வா, நம்ம ஆயா கடைக்கு போகலாமா? அக்கா, நம்ம போகலாம் அக்கா. சரிடா, ஏழ்ரா, நம்ம போகலாம். ம் பாப்பா, ஆயா கடை வந்துருச்சுடா. நம்ம இது ஆயா கடையில் நம்ம வாங்கிட்டு போவோம். சரிக்கா. எல்லாம் ரெடி ஆயிருச்சு, சுட ஆரம்பிச்சிருவோம். யாரோ எல்லாம் வந்து வாங்கிட்டு தான் இருப்பாங்க. சூடாக சுட்டோம் வச்சோம்னா யாரோ ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சரி, சுட ஆரம்பிச்சிருவோம். ஐயா ஐயா, வடை சுட ஆரம்பிச்சிட்டிங்களா? தோமா தோ கொஞ்ச நேரத்தில் சுட்டுறேன். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உக்காந்து நிற்கிறியா? சரிங்க ஐயா, சீக்கிரம் சுடுங்க. சரி பாப்பா, உக்காந்துட்டுரு. அக்கா, நம்ம சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஆயா இன்னும் வடையே சுடல அக்கா. இருடா, நம்ம வாங்கிட்டே போயிடுவோம், நீ வெயிட் பண்ணு. என்ன பாப்பா, இந்த புள்ளிய வேற கூட்டிட்டு வந்துட்டியா? சரி விடு, உக்காந்துட்டு இருங்க ரெண்டு பேரும். நான் கொஞ்ச நேரத்தில் சுட்டு வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன். சரிங்க ஐயா. ம்.
பாப்பா, எவ்வளோக்கு வேணும் உனக்கு உளுந்து வடை? ஐயா, எங்களுக்கு ரெண்டு ரூபாய்க்கு கொடுங்க ஐயா. ரெண்டு ரூபாய்க்கு போதுமா பாப்பா? போதும் ஐயா. ஐயோ, ஆயா கடைக்கு போய் ரெண்டு வடை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாமா? சரிக்கா, நம்ம சாப்பிடலாம். ம், மொறு மொறுன்னு அழகா டேஸ்டாக இருக்கு. அம்மா செஞ்ச மாதிரியே இருக்குது அந்த பாட்டி கடை உளுந்து வடை. ஆமா அக்கா, சூப்பராக இருக்குது, மொறு மொறுன்னு. இன்னும் ரெண்டு வாங்கியிருந்தா கூட பரவாயில்லக்கா, காசு தான் இல்லை. சரி, நான் நாளைக்கு வாங்கிக்கலாம். ம், நல்லா இருக்கா. ம், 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 ம். ம், நல்லா இருக்குது. ம், ம், ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம கமெண்டும் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி உளுந்து வடை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எல்லாமே நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது. நாங்கள் செஞ்சதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேங்களா? பாய், see you. ம், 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 டேஸ்ட்டாக தான் இருக்குது. ம், ம், ம்.